எல்லா இலங்கையில் எந்த இடத்துல இருந்து வந்தாலுமே நீங்கள் ஏர்போர்ட்டு போகிறதுக்கு முதல் ஃப்ரெஷ் ஆகிட்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி வசதி ஒன்று இருக்கு.
ம் ம் வசதி இருக்குது.
என்ன
ஸோ ரூமுக்கு ஏசி இருக்குது.
ஃபேன் இருக்குது. Ks Shankar YouTube channel பார்த்து வந்து சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட். என்ன இருக்கு.
பார்த்து
இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்குது, நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன்.
ஒவ்வொரு பாத்ரூமுக்கும் டிஃப்ரெண்ட் டைல்ஸ் போட்டிருக்கு.
ஒரு பீச் சைட்லாம் அப்படி பார்த்துருக்கோம்.
ஓ,
ஆனால் இங்கே வந்து வீட்லேயே இப்படி ஒரு விஷயம் இருக்கு. என்ன
ஹோம் சினிமா இருக்குது, ப்ரொஜெக்ட்.
தியேட்டர் ப்ரொஜெக்டரும் இருக்கு.
ஓ ஆமாம்,
என்ன வாராகெல்லாம் படம் பார்க்கலாம். அப்போ உண்மையிலேயே நல்ல நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது பாருங்க. ஒரு மொட்டை மாடி தானே என்ன?
ரோட்டை பார்த்து கொண்டு சரியா.
ஆ
வெளிநாட்டு வாழ்க்கை காசு வரும், எல்லாம் வரும், ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப்.
ஆ அப்படி எங்கே பாருங்க, பெரிய ஒரு மொட்டை மாடி என்ன.
ஓ, ஃபுல்லாக அங்கே எவ்வளோ பெரிய பார்க்கிங் இருக்குன்னு சரி.
காற்று வர்றது பக்கத்து வீட்டு வாழை குலைஞர் பெருமை கிடையாது.
கொழும்பு போகிறோண்டா கூடி சில நேரம் தேவையிட்ட நான் புக்கிங் ஒன்று இல்லைன்னா நானே கூட வருவேன்.
என்ன மாதிரி ரூமோட ப்ரைஸ்?
ரூமில் விட இப்போ.
உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கரது உங்கள் Ks Shankar. இப்போ நாங்கள் நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் நீர்கொழும்புல நிற்கிறேன். குறிப்பாக Negombo பேருந்து நிலையம் இருக்குதானே, அதுலேருந்து கிட்டத்தட்ட 500 மீட்டர் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ராயல் சிட்டின்னு சொல்லி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. எங்கே வந்து நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ரூம்ஸ் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய விஷயம், அதாவது முக்கியமான தேவை, அதாவது அந்த நீர்கொழும்புலாம் இருக்குது. இலங்கையில் இருக்கிறாங்க வெளிநாடு போகிறனாலும் சரி, வெளிநாட்டிலேருந்து வராக்கள் இலங்கைக்கு வரனாலும் சரி, ஏர்போர்ட்டுக்கு வருவீங்க. கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்துக்கு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 கிலோமீட்டர் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. இங்கே வந்து நிறைய ரூம்ஸ் இருக்குது. மெயினான விஷயம் எல்லாரும் பார்க்கக்கூடிய விஷயம் க்ளீன், அதாவது நீட்டாக க்ளீனாக இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு காட்டிக்கொள்ளும். மற்றது குறிப்பாக இன்னொரு விஷயமுமே இருக்குது. இங்கே வந்து நீங்கள் நார்மலாக ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிக்கொள்ளலாம். ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு சொல்லி ஸ்டே பண்ணலாம். அதை தாண்டி இப்போ ஒரு இலங்கையிலேருந்து வெளிக்கிட்டு ஏர்போர்ட்டுக்கு போகிறீங்கன்னு சொன்னால் வெளிக்கிட்டு வருவீங்க தானே, வரைக்கும் இங்கே ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்குன்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று தேடுவீங்க. அட நாங்கள் வந்து நாங்கள் இங்கே ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு ரூம்ஸ் இருக்கான்னு சொல்லிலாம் கேட்பீங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து அந்த வசதிகளுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மெயினான விஷயம் தமிழ். மெயினாக நாங்கள் கொழும்புக்கு வாரோம்னு சொன்னாலே அட நாங்கள் போகிற ரூமில் இந்த வசதி இருக்குமா அந்த வசதி இருக்குமா, ஏதாவது உதவி கேட்குறேன்டா கூடி எங்களுக்கு தமிழ் சிங்களம் தெரியாட்டியுமே ஒரு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் அண்ணா ராசன் செய்துட்டு வராரு. அந்த வகையில் இப்போ நாங்கள் உள்ளுக்க போய் என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன வசதிகள் இருக்குன்னு சொல்லிலாம் காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் இந்த ரூமுக்கு வாரீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட Negombo பஸ் ஸ்டாண்டு தானே, அதுலேருந்து நடந்து வரக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் லக்கேஜோட வரணும்னு சொன்னால் கட்டாயம் வாகனம் தேவை. அதுக்காண்டி நிறைய விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பயந்து வர நீங்கள் பார்த்துக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட 500 மீட்டர் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த Royal City Inn guest house இருக்குது. இப்போ உள்ளுக்க போய் உங்களுக்கு என்னென்ன வசதி இருக்குன்னு சொல்லி நான் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. அண்ணா வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம் வணக்கம். கங்கா.
ஓகேண்ணா, அண்ணா எங்களை இன்வைட் பண்ணியிருந்தார், நன்றி அண்ணா. முதலாவது ஓகேண்ணா.
நன்றி, வணக்கம்.
சரி ஓகேண்ணா, இந்த கெஸ்ட் ஹவுஸை பற்றி சொல்லுங்கண்ணா. முதலாவது என்ன உங்களுக்கு இந்த ஐடியா வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் செய்யணுமெண்டு?
எனக்கு இந்த நாட்டு வெதர் விருப்பம்.
ஆ
அப்போ இங்கே வந்து செட்டில் ஆகணுன்ற ஆசை இருந்தபடியாக அப்போ பொழுதுபோத்தானே வேணும்.
ஆ
அப்போ கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஒன்று போட்டுட்டு இருக்கலாம்னு சொல்லி.
அதை ரன் பண்ணி கொண்டு போவேன் என்ன?
ஓ,
ஓகேண்ணா. இதுவும் சரியாக எந்த இடத்துல இருக்குண்ணா?
சரியாக Negombo டவுனுக்குள்ளே இருக்குது. நார்மலாக ஹோட்டல்லாம் இருக்குது பீச் சைடில். இது டவுனுக்குள்ளே சரியாக டவுன் மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் நட தூரத்தில்.
ஓகே, நடந்தே வரலாம். நான் வடைக்கு நடந்து தான் வந்தேன் நான்.
நட தூரத்தில் இருக்குது.
ம்
இப்போ கொழும்பு போகிற ஏசி பஸ் எல்லாம் பக்கத்து நடந்து போகலாம். 500 மீட்டர் தானே.
ம் 5 நிமிஷம் காணுமோ கொழும்பு போயிடலாம் என்ன?
5 நிமிஷத்தில் போயிடலாம். 5 நிமிஷத்தில் ஏறின உடனே நேராக கொழும்பு போய் இறங்கிடலாம்.
ஓகே என்ன. மற்றது என்ன முக்கியமான விஷயம், இங்கே வந்து மொத்தம் எத்தனை ரூம்ஸ் இருக்குண்ணா?
5 ரூம் இருக்குது. அதில் ஒரு ரூமில் நான் இருக்கிறேன். நான் கெஸ்ட் கூடினா விருப்பம் உண்டா அதையும் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
கொடுக்கலாம் என்னண்ணா?
ஆமாம்,
ஓகே, மொத்தம் தனி 4 ரூம் இருக்குண்ணே.
4 ரூமுக்கு கெஸ்ட்
4 ரூமே பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் ரூமா?
எல்லாம் டபுள் ரூம், எல்லாம் கிங் சைஸ் பெட் இருக்கும். 3 ரூமுக்கு.
ஆ
ஒரு ரூமுக்குள்ளே டபுள் சிங்கிள், 2 சிங்கிள் பெட், ரெண்டு சகோதரங்கள் வந்து அண்டா படுக்கக்கூடிய மாதிரி சிங்கிள், 2 சிங்கிள் ரூம் இருக்குது, சிங்கிள் பெட் இருக்குது.
டபுள். ஆ ஓகே. ஆ அப்படின்னு இருக்குண்ணே. ஓகே, எல்லாமே உங்களுக்கு காட்ட நீங்கள் பார்த்துக்கொள்ள. மற்றது எல்லாரும் முதலாக இருக்கிற விஷயம் இந்த நீட். நான் வந்து பார்த்தோன்னே அண்ணன் சொன்னேன், என்ன ரொம்ப நீட்டாக இருக்கான்னு சொன்னேன்.
ம்
நம்ம நாங்கள் வீடியோவில் காட்டிக்கிறோம், வீடியோ காட்டி ஒன்றும் சொல்லல. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே ஆசைப்படுவீங்க, அது எவ்வளோ நீட்டாக இருக்குது, எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவீங்க. இப்போ இந்த இடத்துல என்னென்ன ரூம் இருக்குது, என்ன வசதிகள் இருக்குது, மற்ற மெயினாக கணவர் கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குன்னு அது எல்லாமே உங்களுக்கு வீடியோ சொல்லிக்கொள்கிறேன்.
ம்
இப்போ நான் உள்ளுக்க போகாமல் வெளியில் பார்ப்போம். வெளியில் வந்து பார்க்கிங் வசதி இருக்குன்னு மெயினாக கொழும்புல அந்த அது ஒரு முக்கியமான தேவை உண்டு.
ஓ தேவையான எனக்கு இன்னும் 6 கார் பார்க் பண்ணலாம். 6 இங்கே இதில் 7 கார் பார்க் பண்ணலாம்.
ஆ ஓ இந்த 2 4 6 7 கார் பார்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குண்ணே.
தெரியுதா கார் சைஸ் உங்களோட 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 என்ன சொன்னீங்க?
மற்றது வந்தோடனே பிக் பாஸ் மாதிரி எல்லா இடமுமே சிசிடிவி கேமரா இருக்குண்ணே.
இது நான் பிளான் பண்ணி கட்டினது தானே. அப்போ வந்து ஃபுல்லாக டீமாலிஷ் பண்ணிவிட்டு அப்போ 2019 கட்டினது.
ஆ நீங்களே காட்டினதா? ஆ ஆ ஓகே ஓகே. இந்த பாருங்க.
அப்போ எல்லாம் புதுசு தானே. அப்போ
ம் மற்றது இஞ்சால பூக்கண்டு வச்சு கிடக்கு. மற்றது வந்து இஞ்சால கீழே ஃபுல்லாகவே இந்த அழகுக்கு கல் வச்சுருக்கீங்களே, நல்லா இருக்குண்ணே.
முதல்ல கலர் போயிட்டு முதல்ல என்ன வடிவம் இருந்தது சொல்கிற 3D இதுன்னு சொல்லி அந்த ஸ்டைலில் கிடக்குது.
ஆ அவன் இப்போ பார்க்க திருட்டு தான் கிடக்கு. இப்போ வீடியோவில் பார்க்க தெரியும் பாருங்க பார்க்கணும் உங்களுக்கு.
அது கலர் போயிட்டு
ஓகே சரி, வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பிள்ளையா.
பிள்ளையார் இருப்பேன்.
ஓகே பாருங்க, அதில் அப்படியே தண்ணியெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கேனே. இதில் இருந்து இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம்.
ஓ அதுக்காக தான்.
ம் சரி, இப்போ உள்ளுக்கு பார்ப்போமா அண்ணா?
ஓ வாங்க உள்ள.
ஓகே, அப்படி உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் வந்தோடனே பாருங்க இவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லி. என்ன இந்த சிம்பிளாக டீசெண்டாக இருக்குன்னு சொல்லி அதே ஒரு லுக் தான்.
ம் ம்
இங்கே வந்து சோஃபாக்கள் எல்லாமே இருக்குண்ணே.
ஓ
ஓகே, மற்றதாங்க டைனிங் டேபிள் என்ன, இந்த மாதிரி ஏசியும் இருக்குண்ணே ஹோலுக்கு.
டைனிங் டேபிள். ஓ ஓ ஹோலுக்கு ஏசி இருக்குது, எல்லா ரூம்கேயும் இருக்குது.
ஓகே. ம்
ஃப்ரிட்ஜ்,
ஓகே, மற்ற இங்கால கிச்சன் செட்டப் என்ன?
கிச்சனு,
இது என்ன மாதிரி நம்ம ரூம் எடுக்கிறாங்களே இதை பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குமா இல்லாட்டி என்ன மாதிரி இது?
இதெல்லாம் நம்மளை பாவிக்கலாம். சமையல் சொல்லிக்க ஒரு 5 நாளைக்கு மேலே கூட ரெண்டாண்டா ஏதாவது சாப்பாடு செய்து சாப்பிட்றதுக்கு நம்மளை பிரேக்ஃபாஸ்ட் இப்போ உதாரணத்துக்கு ஆம்லெட் அப்படி போடுறதுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
ஓப்பன் கிச்சன் தானே, அப்போ சமைக்கிறதுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடும்.
ஆ ம் ஓகே. வர சும்மா ஏதாவது சும்மா ஷார்ட்டாக ஏதாவது செய்ய போகிறீங்க?
ஆ ஆ இது அவன்
அவனும் இருக்குண்ணே, அவனும் இருக்குது. ஏதாவது சும்மா ஏதாவது சூடு காட்ட போகிறீங்க?
மைக்ரோவேவ் இருக்குது, பிரச்சனை இல்லை.
ம் ஓகே.
மற்ற ஹோலுக்குள்ள ஏசி இருக்குது. மற்ற இன்டோர் அவுட்டோர் சிசிடிவி கேமரா இருக்குது.
ஆ
ரூமை தவிர அந்த ப்ரைவசிக்காண்டி ஹோலுக்குள்ள எல்லாம் சிசிடிவி கேமரா இருக்குது, பாதுகாப்பு.
ஆ ஓகே. கேமரா இருக்குண்ணே, அங்கே அங்கேயும் ஒன்று இருக்குது, அங்கே இருக்குது.
ஆமாம். அப்படியே உங்களுக்கு ஈவினிங் நின்றீங்கன்னா உங்களுக்கு பொழுது போகிறதுக்கு ஹோம் சினிமா இருக்குது, ப்ராஜெக்ட்.
ஆ தியேட்டர், ஆ ப்ரொஜெக்டரும் இருக்குண்ணே.
ஆமாம், அது போட்டிங்கன்னா அதில் நீங்கள் ஒரு ஸ்க்ரீனில்
ஓகே, இந்த வீட்டுக்குள்ள ப்ரொஜெக்டரும் இருக்குது. வாராகெல்லாம் படம் பார்க்கலாம் அப்போ. ஆ
இதான் எனக்கு பொழுதுபோக்கு.
ஓகே, நல்லா இருக்குண்ணே.
ஸோ அந்த மாதிரி பாக்ஸில் போட்டுட்டு வடிவாக படம் பார்க்கலாம்.
ம் உண்மையிலே நான் நிறைய இடங்கள் எடுத்திருக்கேன் வீடியோ. அந்த ப்ரொஜெக்டர்ன்றது இருக்காது, இங்கே வந்து ப்ரொஜெக்டருமே இருக்குண்ணே.
அது
இப்போ உண்மையிலேயே வந்து ரிலாக்ஸாக ம் ம் இந்த ஃபுல்லாக கீழே மாவு வாங்க, அவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லி வீடியோவில் பார்க்கத்தான் நீட்டாக இருக்குன்னு சொல்லி நினைக்காங்க, நேராக வந்தாலுமே நீட்டாக இருக்கேன்.
எல்லாம் என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த இது
ம்
அது பார்க்குறாங்களாம் சொல்லணும், நாங்கள் சொல்லக்கூடாது இல்லை, நீங்களே சொல்.
ஆ அது உண்மை. நான் இல்லை, நான் சில வீடியோவில் புழுகுறேன்னு நினச்சி போடுவேன். அப்படி எல்லாம் இல்லை, வந்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே இருக்கேண்ணே. ரெஞ்சாலே ரிசப்ஷன் ஏரியா என்ன?
ஆமாம்.
சரி, இப்போ முதலாவது ரூம் பார்ப்போம் என்ன?
ஆ எல்லாரும் போவோம்.
ஓகே, தான் முதலாவது ரூம் என்ன?
முதல்ல ரூம். ஸோ ரூமுக்கு ஏசி இருக்குது,
ம் ஃபேன் இருக்குது, மற்ற லைட் ரெண்டு ஒரு லைட் ரெண்டு லைட் இருக்குது.
ரெண்டு லைட் இருக்குது, கபோர்ட் இருக்குது, சாமான் வச்சிருக்கலாம்.
ஆ கபோர்டும் இருக்கு என்ன? பெரிய ஒரு விண்டோ இருக்கு என்ன?
ம்
ஓகே, மற்றது இங்கே வந்து காஃபி மேக்கரும் இருக்குண்ணே, ஒரு கேட்டில் இது.
ஆமாம், திறந்துடலாம்.
ஆ ம் இந்த இதுகள் இருக்குண்ணே.
ஸோ அதில் காஃபி, மில்க்கு, சுகர் எல்லாம் இருக்குது.
ஸோ அது எல்லாம் இருக்குது. ம் தெரியும் சொன்னால் ரெண்டு பேர் போட்டு குடிக்கலாம் என்ன?
ஓ மற்ற அது எடுத்துகிட்டு போயிடும்,
கனவேர் என்னென்னு சொன்னால் அந்த ரூமை அப்படி செக் அவுட் பண்ணிக்க எடுத்துகிட்டு போகிறேன். நான் அப்படி செய்கிறேன்.
அது பிரச்சனை இல்லை தானே. ஓகே ஓகே.
அதானா?
மற்ற ரெண்டு welcome.
ஓகே, மற்றது இந்தியாவில் டிவியும் இருக்குண்ணே, டிவியும் இருக்குது.
ஆமாம், welcome drink இருக்குது.
ஓகே, மெயினான விஷயம் இந்த பெட் என்ன?
ஆமாம்
பெட்டில் பாருங்க, தராணி, டவல் எல்லாமே இருக்குண்ணே.
ஆமாம்,
ஓகே, மற்றது இந்தியாவிலாம் மெயினான விஷயம் பாத்ரூம். எல்லாருமே ரூமுக்கு போனால் முதலாக விஷயம் பார்க்குறது இந்த பாத்ரூம்.
பாத்ரூம்.
இதையும் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. அது நீட்டாக இருக்கேண்ணே, உண்மையிலேயே நல்ல நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது பாருங்க.
ம்
நம்ம வீடியோ கண்டுன்னு சொல்லிட உண்மையிலேயே வந்து பாருங்க. பார்த்து பிடிச்சிருந்தா நீங்கள் புக் பண்ணலாம் என்ன?
ம்
ஓகே, நல்லா நீட்டாக இருக்குண்ணா. சரி, இப்போ நாங்கள் கீழே இருக்கிற ரூம் பார்த்தோன்னாங்கண்ணா, கீழே 2 ரூம், மேலே 2 ரூமாண்ணா?
ம் ஓகே, கீழே ரெண்டு மேலே ரெண்டு ரூம்.
ஓகே. ஆனால் கீழே வந்து இன்னொரு ரூமுக்குள்ளே வெளிநாட்டுக்கு ஒரு ஆள் நிற்கிறேன். நான் நிற்க வந்து ஒரு ஆள் செக்இன் பண்ணுவேன்.
ஒரு ஒரு நெதர்லாண்டு வந்துக்கிறேன், லண்டன்.
ஆ ஓகே, அதால் நாங்கள் கீழே காட்டுறேன். அப்படியே நான் மேலே வைப்போம் என்ன?
ம்
ஓகே, மேலே 2 ரூமா?
மேலே ரெண்டு ரூம் இல்லை, 4 ரூம் இருக்குது.
ஆ
சின்ன ரூம் உண்டு, அது நீங்கள் ஸ்டோரேஜ் மாதிரி பாய்க்கலாம்.
ஆ ஓகே. ம் ஓகே. இந்த மேலே வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்குது, நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன். ஆ ஆ ஏசி இருக்குண்ணே.
இங்கே ஏசி இருக்குது. ஆமாம் ஆமாம்.
கொமன் ஏரியாவுக்கும் ஏசி வச்சுருக்கீங்கண்ணே, ஏசி போட்டுருக்கீங்களா? ஓகே. அடுத்தது முதல்ல இந்த ரூமா?
இந்த ரூமை பார்ப்போம்.
ஓகே, இதுவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தானே என்ன?
ஓ, அதே மாதிரி தான்.
பட் அந்த சுவருக்கு வந்து ஒரு சைட்டுக்கு வந்து இந்த இப்போ ட்ரெண்டிங்கில் இப்போ தான் அடிக்கிறார் இல்லை புது வீடுகளுக்கு.
ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு கலர் பேக்
ஆ இதில் நான் நிறைய வீடு எடுத்தால் தானே தெரியும். ட்ரெண்டிங்காக ஒரு சைட்டு மட்டும் சுவருக்கு பெயிண்ட் அடிப்பினோம்.
பெயிண்ட் அடிச்சு.
கொஞ்சம் கேட்டு இங்கே பல்கனி இருக்குண்ணே.
ஆமாம், எல்லா ரூமுக்கும் மேலே பால்கனி இருக்குது.
ஆ இந்தா அங்கே வேறு வீடா?
அதெல்லாம் வீடுகள்.
ம் மழையும் வந்துட்டு தானே.
ம் இந்த சைட் காற்று.
ம் ஆனால் வாழைத்தோட்டம் என்ன?
ம் அது காற்று நல்லா காற்று வரும் இந்த சைட்லேருந்து.
ஆ அடுத்து அப்படி இங்கே பாருங்க, இங்கே வந்து கபர்ட் என்ன?
அந்த டவர் எக்ஸ்ட்ரா டவர்.
ஆ எக்ஸ்ட்ரா பெட்டுகள் இருக்குண்ணே.
ம்
ஓகே,
இந்த ஃபெசிலிட்டியை நல்ல இங்கிலீஷ் லெவலில் உண்டு ஹாஸ்பிட்டாலிட்டின்னு சொல்லுவாங்க.
ஹாஸ்பிட்டாலிட்டியா? ஓகே, அதே மாதிரி அங்கே பார்த்த மாதிரி அதே விஷயம் என்ன?
அதே தான் இருக்கும்.
காஃபி மேக்கர் அது இருக்குது. மற்ற இதில் இந்த பேரமான பொருட்கள் வைக்கிறது கிடக்குன்னு.
என்னன்னு சொன்னால் லேப்டாப் எதுவும் வச்சு நாங்கள் வேலை செய்கிறதுக்குரிய, ஆமாம், சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்து.
ஆ ஸ்டூலும் இருக்குண்ணே கீழே. ஓகே. ஆ இப்போ கொண்டு வந்த லக்கேஜ் இதில் வச்சிங்கன்னு சொன்னால் என்னது இந்த அந்த இடத்துல இருக்கேன்னு அதான் பிரச்சனை.
ஓ, அப்போ இதில் இந்த லேப்டாப் சேராக்கள் சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும்.
ஆ ஓகே. அதே மாதிரி இங்காலையும் பெரிய பெட் என்ன, கிங் சைஸ் என்ன?
ஆமாம், கிங் சைஸ் தான் எல்லாம்.
ம் நல்லா நீட்டாக இருக்கேண்ணே.
ம்
ஓகே. அடுத்தது இங்கே பாத்ரூம் இருக்குது. ஆ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு, நான் அதை விட ஒப்படைக்க.
ஓ, அதான் ஒவ்வொரு ரூமுக்கு ஒவ்வொரு பாத்ரூமுக்கும் டிஃப்ரெண்ட் டைல்ஸ் போட்டிருக்கு.
ஆ இந்த
மற்ற முக்கியமாக அதில் பாருங்க, அந்த என்னடா வெளிநாட்டு ஸ்டைலில் வேறு யாரும் பிள்ளை குளிச்சுட்டு அந்த வேலை முடிஞ்சுட்டா இப்போ இங்கே வந்தால் சொக்ஸோட போய்க்க நினையாது ரைட் தானே.
ஓ ஓ ஆ
இப்போ அதை மூடிட்டு குளிச்சுட்டு வந்துட்டோம்டா. இப்போ கூட சொக்ஸ் பாய்க்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் இதை யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் காலில் ஒன்றும் ஈரம் பெறாது.
ஆ ஓகே. ஆ
அதுக்காண்டி தான் அந்த சிஸ்டம் மறைச்சி மூடிக்கிட்டு இருக்கிறது எனக்கு காரணம்
அந்த மறைச்சு மறை. ஓகே, அது நாங்கள் ஸ்டைல் நினைக்கிறது.
இல்லை, அதான் முக்கியம்.
ம் மற்றது இங்கே பாருங்க, இங்கே குட்டி கண்ணாடி.
அது எல்லாத்துக்கும் பிளாக் டாப் இருக்குது.
ம்
இங்கே சேவிங் பண்ணுறாங்க.
சர்விங் பண்ணுறேன். ஆ இங்கே இருக்குன்னு.
ஆமாம்.
ஓகே.
யா, இது காட்டுற ரூம், நான் தங்கியிருக்கிற ரூம்.
ஆ
இப்போ மேலதிகமாக கூடாக்கள் வந்தேன்னு சொன்னால் விருப்பம் இந்த ரூமே தான் கொடுக்கலாம். அதுக்கு செட் பண்ணி கொடுக்கலாம்.
கொடுப்பீங்கண்ணே. ஆ ஓகே.
ஸோ சிசிடிவி கேமரா இந்த வாட்ச் பண்ணி கொண்டிருப்பேன். இந்த நேரம் ஆக்கள் என்ன நடக்குதுன்னு வழியால்.
ஆ நீங்களா இப்போ பிக் பாஸ்?
வெளியால் ஏதாவது நடந்துட்டு இருந்தா.
ஆ சரி சரி.
ஓகே, அப்படி இந்தியாவில் வாங்கோ.
ஓகே, மற்றது நான் இது ஆ
இது ஒரு ஸ்டோரேஜ் உண்டு. நீங்கள் இந்த சூட்கேஸ் மட்டும் உள்ள நிற்குது.
ஆ okay okay, store room உடனே டைனிங் டேபிள் எல்லாமே இருக்கேண்ணே.
so யா, ஓ, எல்லாம் காய்கள் எல்லாம் இருக்குது.
ஓகே. ம் சரி, இப்போ இவ்வளோ நேரம் நாங்கள் ரூம் பார்த்துறாங்க, ரூம் எல்லாம் பார்த்து முடிஞ்சது.
ஓ, முடிஞ்சது.
பார்க்குறாக்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்கும். சரி, ரூம் எல்லாம் காட்டிங்க, அந்த ரூமுண்ட விலையை சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று இருக்கும். என்ன ஓகே, என்ன மாதிரி ரூமுண்ட ப்ரைஸ்?
ஓ, ரூமில் விலை இப்போதைக்கு 8000 ரூபா.
ம் Double bedroom with ஏசியோட 8000 ரூபா.
Double bedroom இது ஏசி 8000 ரூபா போட்டு வச்சுருக்கு இப்போ ப்ரைஸ்.
ஓகே. ஓ மற்ற வந்து எல்லாமே டபுள் தானே? என்ன டபுள் தானே?
எல்லாம் டபுள் ரூம்.
ஓகே,
அது நாலு ரூமில் மூன்று டபுள் கிங் சைஸ் பெட் இருக்குது. மற்றது ஒன்று மட்டுக்கும் ரெண்டு சிங்கிள் பெட் இருக்குது.
ஒன்று மட்டும் செப்பரேட்டாக. ஆ ஓகே, அங்கே ஆட்கள் இருக்கபடியாக தான் நாங்கள் அதை காட்டிலாம் கிடக்கு என்ன.
காட்டு அதுக்கு ஆக்கள் இருக்கக்கூடிய காட்டலாம் இருக்குது.
ம் ம் மற்றது வந்து முக்கியமான விஷயம், இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ நார்மலாக வந்து நாங்கள் வரோம்னு ஒரு நாள் 2 நாள்னு சொல்லி இத்தனை நாளும் ஸ்டே பண்ணலாம் என்ன.
ஆமாம்.
ஓகே, அதை விட இன்னொரு விஷயம், அப்போ குறிப்பாக நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வாரீங்கன்னு சொன்னால், இப்போ ஏர்போர்ட்டுக்கு இப்போ ஒரு அதுக்கு இன்றைக்கு நாங்கள் இப்போ 6 மணிக்கு கொழும்பு வந்துட்டோம், Negombo வந்துட்டோம்.
ம்.
எங்களுக்கு ஃப்ளைட் வந்து ஒரு இரவு 12 மணி 1 மணிக்குன்னு சொன்னால் அது மட்டும் ஸ்டே பண்ணுறதுக்கு இடம் மட்டும் வேணே.
ஓ, ஃப்ரெஷ்ஷப் பண்ணிட்டு லாங் ட்ரிப் தானே வாரீங்க, அப்போ ஃப்ரெஷ்ஷப் பண்ணிட்டு போகிறோம்டா
ம் ஓ அதுக்குமே புக் பண்ணி கொள்ளலாம் என்ன.
அதுக்கும் வைக்கலாம். அதுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் போட்டு தரலாம் அந்த ப்ரைஸ்.
ஆ ஓகே, அது வந்து இப்போ ஸ்க்ரீன்லேயே வந்து ஃபோன் நம்பர் தெரியும் உங்களுக்கு. அது விவரங்கள் தேவை, புக் பண்ண போகிறீங்க சொன்னால் கொண்டு புக் பண்ணலாமே.
ம். ஆமாம்.
ஓகே, நம்ம டக்குனு வீடியோ பார்த்து வந்தால் கொஞ்சம் பார்த்து கொடுத்துடுங்க.
என்ன சொன்னால் 10% கொடுக்கணும். ஆ
கொடுக்குறீங்களா? ஓகேங்க, வீடியோ வந்து தெரியிருப்பேன் நான் வீடியோஸ்.
சரி, இல்லை இல்லை, இப்போ 8000 சொன்னால் 7000 தான்.
வீடியோ வந்து கேஎஸ் அங்கே
ஆ ஆ சொல்லணும். கேஸ் அங்கே பார்த்துன்னு வந்து சொன்னால் தான் அந்த 1000 ரூபா குறைச்சிடும்.
அந்த ப்ரைஸ் என்ன, அது நார்மலாகவே 8000 ரூபா ரூமோட ப்ரைஸ். அதை நீங்கள் வந்து கேஎஸ் அங்கே யூடியூப் சேனல் பார்த்து வந்து சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் என்ன.
10 அதுனா 800 ரூபா வரும். உங்களுக்கு 1000 ரூபா டிஸ்கவுண்ட் தந்தோம்.
1000 ரூபா டிஸ்கவுண்ட், 10% இல்லை.
ஓகே
ஓகே, நன்றி நம்பி, நன்றி. இது உண்மையாக நான் பிளான் பண்ணி நான் கேட்கல, திடீர்னு கேட்டேன் நான்.
ஓகே, அது பிரச்சனை இல்லை.
ஓகே. ம் இப்போ நாங்கள் முதலாம் மாடிலாம் நிற்கிறோம். இதில் வந்து இன்னொரு விஷயமே இருக்கு என்ன, அது சர்ப்ரைஸ். ஆனால் காட்டாங்கன்னு சொன்னான், காட்டுவோமா?
ஆ, காட்டுங்க.
ஓகே, இங்கே வந்து பல்கனி இருக்குது. அது பல்கனி இல்லை, அது பெரிய விஷயம் இல்லை. அதை விட பல்கனி காட்டி நாங்கள் அதை போகிறோம்ண்ணா. இங்கே வந்து என்ன ஓகேண்ணா.
ஆ,
அப்படி இங்கே பார்த்தீங்க சொன்னால் உங்களுக்கு சர்ப்ரைஸு. அதாவது இந்த ஒரு இதில் வந்து இருந்து டீ குடிங்களா?
டீ குடிக்கலாம், டீ குடிக்கலாம், அரட்டை அடிக்கலாம்.
ம் அதான் ஒரு நல்ல விஷயம் என்ன.
ம்.
இந்த பாருங்க, ஒரு மொட்டை மாடி தானே என்ன.
இது பொழுது ரோட்டை பார்த்து கொண்டு இருந்து.
ம் அப்படியே மழை பெய்யுது, அதுக்கு வந்து நினைய மாட்டோம். இந்த மழை பெஞ்சு கொண்டிருக்கேன். இது ஒரு பீச் சைட்லாம் அப்படி பார்த்துருக்கோம்.
ஓ,
ஆனால் இங்கே வந்து வீட்லேயே இப்படி ஒரு விஷயம் இருக்குண்ணே.
ம். இது டவுன்.
ஓகே, அங்கே வீடு தானே என்ன?
ஓ, எல்லாம் வீடுகள் எல்லாம் டீசெண்டான ஆட்கள் இருக்கிற ஏரியா. அப்போ அதால்
ஆ ஓகே, பக்கத்தில் வேற இருக்கிறது நிறைய இந்த டியூஷன் சென்டர் எல்லாமே இருக்குண்ணே.
டியூஷன் சென்டர் எல்லாம் படிக்கிற ஆட்கள்.
இந்த ப்ரைவேட் டியூஷன் சென்டர் அது நிறைய இருக்குண்ணே.
ம்.
ஓகே.
இதில் ஒன்று பார்த்துக்கிட்டா வழியாத காற்றோடைய ஜூ ஒன்று வரும்.
ஆ ம் இந்த
பாருங்க, வேறு காற்று வேறுங்க, அப்படியே அந்த ஃபீல் வேறு.
காற்று வர்றது பக்கத்து வீட்டு வாழை குலைஞர் பெருமை கிடக்கு.
நான் வருது இங்கே சொன்ன மாதிரியே வருது. என்ன கொஞ்சம் இதுக்கு முளைச்சி வந்தால் கொஞ்சம் எட்டி விடிய ஒன்று எடுக்கலாம் வேணே.
ம்
ஸோ பாடிச்சேன்னா அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரர் பார்க்குறீங்கன்னு சொன்னால் கோபப்படுறேன். மற்றது இங்கெல்லாம் என்ன வாஷிங் மிஷின் இருக்கு என்ன?
ஆமாம், இதுக்குள்ள வாஷிங் மிஷின் இருக்குது.
ஆ, இது காமன் பாத்ரூம்னு சொன்னீங்கன்னா என்ன?
இது காமன் பாத்ரூம். நீங்கள் வேறு டிரைவர் யாரும் வந்தால் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆ ஓகே.
அதே ஃபெசிலிட்டி தான், அதே ஸ்டைல் தான் கட்டியிருக்கு, வித்தியாசம் இல்லை.
ம் ஓகே. மற்றது முக்கியமான விஷயம், வாஷிங் மிஷினில் துவைச்சா காய போடுறது.
அதுவும் இருக்குது, ட்ரையரும் இருக்குது சேர்ந்து. அது 2 in 1 துவச்சு காய விடலாம்.
ஆ இருக்குண்ணே. ஆ
அங்கே வெளியாலே கொடி இருக்குது.
கொடி இருக்குண்ணே.
ஓ, உங்களோட வசதி.
ஓகே. நிறைய இடங்கள் என்ன வாஷிங் மிஷின் இருக்கு, இந்த காய போடுற இடங்கள் இல்லை, சில இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன்.
இல்லை, இது இல்லை, இது வித் ட்ராயர் இருக்குது.
ஆ ஓகே.
வாங்க பார்க்குறது
ட்ரையர் இருக்கு. ஆ இது ட்ரை பண்ணியே தருவேண்ணே.
ஓ, ட்ரை பண்ணி தரும்.
ஓகேண்ணே, சரி ஓகே. அடுத்தது வந்து மெயினான இடம் என்ன, எல்லாருக்குமே இந்த ஒரு வீடு கட்டைக்கு இல்லாட்டி இப்படி ஒரு இடத்துக்கு போனால் பிடிக்கக்கூடிய விஷயம், அதாவது மொட்டை மாடி என்ன.
இதான் இல்லை எல்லாருக்கும் பிடிச்ச இடம் இதுதான்.
எனக்கும் எனக்கு அதான் சரியா பிடிக்கும். அப்படி எங்கால பாருங்க, பெரிய ஒரு மொட்டை மாடி என்ன.
ஓ,
அது மொட்டை மாடி என்ன நல்ல விஷயம்னு சொன்னால் மேலே வந்து கூரை போட்டு கிடக்கு, நனைய மாட்டோம் மொட்டை மாடியில்.
ஊரை யா,
ம் நல்லா இருக்கு என்ன.
நல்லா ஃபன் பண்ணலாம். அது வேறு ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தால்
ம் நல்லா இதுலேயே பாய போட்டு படுக்கலாம்.
ஒரு பர்த்டே பார்ட்டியும் செய்யலாம்.
அதானா உண்மையிலே ஒரு 40-50 பேர் இருக்கலாம் நினைக்கிறேன் என்ன.
யா,
ம் நல்லா இருக்கு உண்மையிலே.
நல்லா அது தண்ணி பிரச்சனை வராது.
ஆ
கிட்டத்தட்ட கீழே ஒரு 1000 லிட்டர், மேலே ஒரு 1000 லிட்டர், இங்கே ஒரு 500 லிட்டர், ஸோ 2500 லிட்டர் தண்ணி இருக்கும்.
ஆ தண்ணி தண்ணி எப்பவுமே இருக்கு.
மற்ற சொல்ல மறந்துட்டேன், ஹாட் வாட்டர் இருக்குது.
ஆ ஹாட் வாட்டரா?
ஹாட் வாட்டர்னு சொல்லி பாய்லர் இல்லை, சோலரில், அல்ல சோலர் மாதிரி சோலரில் 20 பம்ப் ஹாட் வாட்டர் இருக்கும்.
ஆ ஆ ஆ வந்து கொண்டே இருக்கு என்ன.
ஓ ஓ மற்ற இந்த பாய்லர் பூட்டி சுவிட்சை போட்டு வர்றது இல்லை, இது மெயினாக இருக்குது.
ஆ அது மெயினான ஒரு விஷயம் என்ன ரைட்டு. ஆ ஆ ஓகே, டேப்லேயே செட் பண்ணலாம் என்ன.
ஓ, டேப்லேயே இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா அது வரும்.
ஆ ஓகே. இந்த மற்ற அப்படி இங்கே காட்டுறேன் பாருங்க. அங்கே வீடு என்ன?
வீடு அதில் ஸ்கூல், இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்.
ஆ இது ஸ்கூலா?
ஓ, மாங்காய்.
ஆ வாங்க, எட்டில் பிஞ்சா இருக்கு. ஓகே.
ஸோ இங்கே மேலேயும் கேமரா இருக்குது, சிசிடிவி கேமரா.
ஆ கேமரா இருக்கு என்ன. ஓகே, பாதுகாப்புக்கு ம் பிரச்சனை இல்லை.
யா, அதுக்கு பிரச்சனையே இல்லை. இதுக்குள்ளே அங்கே எவ்வளோ பெரிய பார்க்கிங் இருக்குன்னு சொல்லி
ம் இந்த அங்கே ஸ்கூல் அப்படியே தெரியுது என்ன.
முக்கியம் தான். அந்த வீடெலாம் சொந்த.
ம்
இப்போ இந்த வீட்டுக்காரர்கிட்ட பாருங்க இருக்குது வீடு, அவங்களுக்கும் பார்க்கிங் வசதி இல்லை.
ஓ இதுக்கு மட்டும் பார்க்கிங் இருக்கு என்ன.
அப்போ பாருங்க, இது ஃபுல்லாக பார்க்கிங். இப்போ நான் நார்மலாக இதில் ஸ்விம்மிங் பூல் போடலான்ட்டு பார்த்தேன்.
ஆ
ஆனால் பார்ப்பேன் ஃப்யூச்சரில் அப்படி இதில் ஸ்விம்மிங் பூல் அடிச்சு விட்டா.
ஓகே. குட்டியா எல்லாமே இருக்கு.
ஓ,
அது ஒன்று தான் குறையா இருக்கு.
அதுவும் வச்சுட்டு வந்து 5 ஸ்டாராக போயிடும்.
ஓகே, இந்தா இதான் செட்டப். இது நல்லா இருக்குண்ணே. இதில் வந்து உங்களுக்கு சேருமே இருக்கு.
காத்தோட்டமாக இருந்து நீங்கள் பாய் போட்டிருந்து கார்ட்ஸ் விளையாடலாம், என்னவும் செய்யலாம்.
இந்தா. ம் அதானா நல்லா இருக்கு உண்மையிலே.
அடுத்து என்னட்டு நம்மளோட ஆக்கள் தானே, அப்போ எங்களுக்கு அது ஒரு வசதி.
ம் ஆமாம்.
தமிழ் ஆக்கள் இந்த இடத்துல தமிழ் ஆக்களோட இது இருக்கிறண்டா பயமில்லாமல் வந்துருக்கலாம் சேஃப்டியாக.
ம் ஓகே.
அதான் உண்டு.
ம் இதான நான் வரைக்கும் இன்ட்ரோல சொன்னான்.
ம்
அதாவது இப்போ நாங்கள் கொழும்பு போய் வரைக்குன்னா எனக்கு சிங்களம் தெரியாது.
ஆ
அப்போ ஒரு இடத்துக்கு போய் ஏதாவது ஒன்று கேட்கணும்னா சிங்களத்தில் இருக்கணும்னு சொல்லி அதை விட்டுருவேன் நான். அது வேணாம்.
ஆ
முக்கியமான சொன்னால் ஏதாவது கேட்டு ஏதாவது இங்கிலீஷில் கேட்போம்.
இங்கே சேர்க்கலாம்.
அதாவது தமிழாக்கிட்ட கேட்குற மாதிரி வராதான ஒரு விஷயம்.
அதான்
அதான் சொன்னேன், இங்கே தமிழ் அண்ணா இருக்கிறபடியால் உங்களுக்கு எல்லாமே ஈஸி காய்ச்சி கொள்ளலாம் என்ன.
என்ன வேணாலும் செய்யலாம், பிரச்சனை இல்லை.
ம்
வந்து அதான் இப்போ கொழும்பு போகிறோண்டா கூடி சில நேரம் தேவையிட்ட நான் புக்கிங் ஒன்று இல்லைன்னா நானே கூட வருவேன். ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு அங்கே ஒரு வயசு போனவர் வாரார், பாஸ்போர்ட் ரினியூ பண்ணணும்னு சொன்னால் போய் ஃப்ரீயாக போய் ஹெல்ப் பண்ணிட்டு வர வேறு விஷயம்.
ஆ ஆ ம்
அப்படி யாரும் வந்து அப்படி செய்தது நான் சில ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் செய்து கொடுக்குறேன் நான்.
அதானோ. ம் சரி எடுக்கிறீங்களா என்ன?
அப்போ அப்படி செய்யலாம்.
ஓகே. ம் இல்லை, உண்மையாக அமைதியாக இருக்கு.
மற்றபடி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லை இங்கே. ஒரு தரம்
நான் அதை இன்னொரு விஷயத்தை நோட் பண்ணேன். இந்த இடத்துல இப்போ அங்கே டவுன் பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் அங்கே ஒரு 500 மீட்டர் தான். ஆனால் இந்த இடம் அமைதியாக இருக்குண்ணே.
டவுனுக்கு பக்கத்தில் அமையாது, அதான்
ம் அதான் அமைதியாக இருக்கு. நான் உங்களை வீடியோ காணி என்ன சொல்லல, உண்மையாக வந்து பார்த்து ஸ்டே பண்ணீங்கன்னு சொன்னால் கட்டாயம் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க, இந்த இடம் எப்படி இருந்தது, நான் சொன்ன மாதிரி நீட்டாக இருக்கா, இந்த அமைதியாக இருக்கான்னு சொல்லி கொமெண்ட் சொல்லுங்கண்ணே.
அதான்
அப்போ மற்றாக்களுக்கு தெரியும் நான் சொன்னது பொய் இல்லை என்று சொல்லி நம்புவேன்.
ஆள் வந்து பாருங்க. நீங்கள் booking.comல பார்த்தா கூட தெரியும், out 9.5 out of 10.
ah Ah okay.
So அப்போ பார்க்கலாம், பார்த்து ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா எல்லாம் கொடுத்த அவ்வளோ வெள்ளைக்காரர் சரிதானே.
ஆ ஆ ஓகே ஓகே.
அப்போ யா வந்து ஒரு ஆள் வந்து ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சி கொண்டா மேற்கொண்டு வாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ம் போய் பாருக்கலாம் என்ன. ம் ம் ஓகே கட்டாயம். ம் சரி, இப்போ பார்த்துருப்பீங்க என்ன, இந்த Royal City Inn இந்த கெஸ்ட் ஹவுஸ் வந்து என்னென்ன வசதிகள் இருக்குது, என்ன மாதிரி ரூம்ஸ் இருக்குது, என்ன ப்ரைஸ், மற்றது குறிப்பாக அந்த ஏர்போர்ட்டுக்கு வராங்களே என்ன ஃப்ளைட் போகுது என்ன, உங்க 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 இதுலேருந்து ஃப்ளைட் போகிறோம் தெரியுது என்ன அப்படியே.
ம் ஓ ஓ ஃப்ளைட் போகுது. ம் ஃப்ளைட் போகுது மாதிரி சன்செட் தெரியும் இதில்.
ஆ
ஓ இன்றைக்கு இல்லை சன்செட் ஓ மழை தெரியும் இல்லைன்னா சன்செட் அப்படி ஒரு
இல்லை மழை என்ன அப்படியே தெரியும் என்ன. இந்த ஃப்ளைட் சத்தம் கேட்க தான் ஓடி வந்து பார்த்து நான் காய்ச்சி நான் இடையில ஓடிட்டேன். ஓகே சரி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த Royal City Inn கெஸ்ட் ஹவுஸில் என்னென்ன வசதிகள் இருக்குது, என்ன மாதிரி ரூம்ஸ் இருக்குது, என்ன விலைகள், மற்றது குறிப்பாக நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு வராக்கள் வந்து டிரெக்டாகவே ஏர்போர்ட்டுக்கு போகாமல் இங்கே வந்து ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு போகலாம், இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஸ்டே பண்ணி நின்றுட்டு போகலாம். என்ன அந்த வசதிகள் எல்லாமே இருக்குது.
போகலாம்.
உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் ஸ்க்ரீனில் வேணும் நம்பர் தெரியும், தொடர்பு கொண்டு காய்ச்சி பேசிக்கொள்ளலாம். என்ன பட் booking.comலேயும் இருக்கேன் என்ன.
ஓ அதுலேயும் இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ரா டேக்ஸ் கட்ட வேண்டி வரும்.
ஓ டிரெக்டாக வந்தால் அது உங்கள் சேனல் பார்த்து வந்தேன்னு சொன்னால் இன்னுமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு என்ன.
நேராக வந்தீங்கன்னா டேக்ஸ் இல்லை உங்களுக்கு. டிஸ்கவுண்ட் இருக்குது சொல்லிவிட்டு உங்களுக்கு இருக்குது.
அதான்.
மெயின் என்னட்டு நாங்கள் இதில் இதை டார்கெட் பண்ண இந்த இடத்த இப்போ கன பிரச்சனை வருது கூட அந்த டிரைவர்ஸ் மாதிரி நைட்டோட நைட்டாக வந்து பிக்கப் பண்ணி ஏற்றி கொண்டு போகிறதால சில சில இதில் விபத்து நடக்கிற காரணத்தால் இப்போ என்னென்னா நீங்கள் வந்து ஸ்டே பண்ணி இருந்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் ஹோல்ட் பண்ணலாம்.
ஆ ம் ஓ ம்
இல்லைன்னா நாங்கள் வேன் ஒழுங்கு பண்ணி தரலாம். நீங்கள் ஒன் வேலே போயிடலாம். அப்போ டிரைவர் ரிலாக்ஸாக ஓடிக்கொண்டு போவார்.
ஆ
இப்போ கூட அங்கே வந்து அந்த அந்த ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது.
ம் அதான்.
இல்லை அப்படி வந்தால் கூடி வந்து ஸ்டே பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட்டாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும் போகிறது.
ஆ கட்டாயமா. இல்லை உண்மையாக வாடாக்கள் எல்லாமே கொஞ்சம் நின்று பார்த்துட்டு போவோம்னா யோசிப்பேன், ஃப்ரெஷ் ஆகிட்டு போகிறது.
ரெண்டு பார்த்தா போகணும். அதே மாதிரி போய் கேம் நீங்கள் அங்கேருந்து வர்றண்டா 8 மணி 7 மணி ஓடி வந்து ட்ராவல் பண்ணி வந்துட்டு அதே உடுப்போட வலிக்கிட்டு போனால் பக்கத்தில் இருக்கிற சீட்டை ஃப்ளைட் இருக்கிறவங்க ஒரு மாதிரி பார்ப்பா.
சரி வாடியா. ம்
அப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு போகலாம்.
அதான். ம் அதுக்கு வந்து இப்போ ரூம் காசுன்னு வராது, அது கொஞ்சம் நீங்கள் பார்த்து கொடுப்பீங்களா?
கொஞ்சம் நீங்கள் நின்று ஒரு எவ்வளோ எவ்வளோ ஹவர்ஸ் எடுக்கிறீங்களோ அது மாதிரி அதுக்கேற்ற மாதிரி டிஸ்கவுண்ட் போட்டு சார்ஜ் வரும்.
அதுக்கு ஏற்ற மாதிரி சார்ஜஸ் வருவேன், டிஸ்கவுண்ட் மட்டும் வருவேன்.
அது செய்தாகும்.
அது ஒரு நல்ல விஷயம் உண்மையிலேயே. அதுவுமே
அது இவ்வளோ நான் செய்யலை, இப்போ யோசிச்சிருக்கா அப்படி செய்ய மாட்டேங்க. அதே மாதிரி
அதான் என்ன நல்ல விஷயம். எல்லா இலங்கையில் எந்த இடத்துல இருந்து வந்தாலுமே நீங்கள் ஏர்போர்ட்டு போகிறதுக்கு முன்னால் ஃப்ரெஷ் ஆகிட்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி வசதி பண்ணுறதுக்கு என்ன.
ம் வசதி இருக்குது. மற்றது மெயின் ரீசன் இப்போ நான் இந்த வீடு கட்டி 19 ஆட்டி ரன் பண்ணி கொண்டிருக்கேன். நான் இடைக்கிடை யூகே போயிட்டு போயிட்டு வாரது ஃபேமிலியை பார்க்குறதுக்கு.
ஆ ஆ ஓகே.
அப்போ ப்ராப்பராக இந்த கண்டினியூவாக செய்யலை.
ஆ
இப்போ எனக்கு ஒரு யோசனை தோணுது, ரன் பண்ணி பார்ப்போம்.
ஆ
சொந்த ஊரில் இருந்தால் என்ன நல்ல தான் யோசிக்கிறேன். அப்போ சில நேரம் பார்க்குறாக்கள் ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் எடுப்பியலாக இருந்தால், அதாவது அங்கே ஏதாவது இருக்கிறாக்கள் பிடிச்சு கொண்டு எடுத்துக்கணும்னு சொன்னால், நான் இந்த சேல் பிடிச்சி இந்த இடத்த பிடிச்சி நீங்கள் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி நடத்தணும்ன்ற ஒரு ஆசை இருந்தால்
ஆ ம் ஆ ஃபுல்லாக சேல்ஸுக்கு. ம் ம்
நல்ல ஒரு ப்ரைஸ் வருமென்ட்டு நான் கொடுத்துட்டு நான் ஊர் பக்கம் போய் அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸை தொடங்கலாம்ன்ற யோசனை.
கட்டாயம். ஆ ஆ
பார்க்குறாக்கள் வேறு பிடிச்சு கொண்டு உங்களுக்கு இங்கே ஒரு இன்வெஸ்ட் பண்ணுற ஆசை இருந்ததுன்னு சொன்னால் அதுக்கும் ஒரு இது இருக்குது.
அண்ணா எடுத்துக்கொள்ளலாம். ஆ ஓகே.
எல்லாம் ஒன்று தானே. கெஸ்ட் ஹவுஸும் நடத்துகிறதா இருக்குது.
ரெண்டு மணி நேரத்துல இருக்குங்களா இப்போ?
இங்கேயும் இருக்கல, இல்லை ஊருக்கு போகிறேன். எனக்கு ஸ்ரீலங்காவில் இருக்கணும், அவ்வளோ பிரச்சனை இருக்கணும்னு சொல்லி.
ஆ ஓகே, நல்ல விஷயம். உண்மையான நிறைய பேர் என்ன சொன்னால் இப்போ புலம்பெயர் நாள் இருந்தாலுமே இலங்கையில் முதலீடு செய்ய பயப்படுவினம், மற்றது முதலீடு செய்யலாம் அவனோட சந்தேகம் ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் அங்கேருந்து முதலீடு செய்திருக்கீங்க, இது என்ன மாதிரி உங்களுக்கு இருக்கு?
இல்லை, இது என்னன்ட்டா எனக்கு நான் யோசிக்கிறது மென்டலி சொல்கிறது ரிலாக்ஸ் இங்கே இருந்தால் சரி.
ஆ
வெளிநாட்டு வாழ்க்கை காசு வரும், எல்லாம் வரும், ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப்.
ஆ ம்
இங்கே இருந்தால் ரிலாக்ஸாக இருக்கலாம். அடுத்தது என்ன தெரிஞ்சவரில் கனவேர் அங்கே பாவிச்சு ஒரு 8-10 குளிசை பாய்க்கிறார்கள். இங்கே வந்து குளிசை நிப்பாட்டிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த வெதர் இப்போ நான் வந்தோம்னா வெயிட் லூஸ் ஆகும்.
ஆ வெதர் தான் காலநிலை.
ஸோ இந்த வெக்கைக்கு கணவருக்கு வெக்க ஒத்துக்கொள்ள.
ம் ஆ
அதான் நான் எனக்கு விருப்பம். எங்கட நாங்கள் பிறந்து வளர்ந்த நாடு தானே, எனக்கு இதுதான் எனக்கு விருப்பம்.
அதானே.
அப்போ நான் இங்கே வந்துக்கிறது.
இந்த இப்போ மழை காலம் எல்லா காலத்துலேயும் வரும்.
அப்போ இவன் மழை காலம், ஆனால் டெம்பரேச்சர் அந்த டெம்பரேச்சர்.
ம் அதானே.
ஸோ இங்கே பாருங்க, நான் ஷோர்ட்ஸோட எல்லாம் டி ஷர்ட்டோட தெரியலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
அங்கே நாங்கள் படுற பாடு.
அதானே.
நான்
உழைக்கலாம் என்ன செய்யலாம், அந்த சந்தோஷம் நிம்மதி என்றது இங்கே.
என்னன்னு நான் ஈஸியாக சொல்கிறேன்டா. இப்போ நான் அங்கே இருந்தது அதிக காலம் வெளிநாட்டு. இப்போ நான் சொல்ல போனால் இவரோட ஒப்படைக்க நான் ப்ராய்லர் சிக்கன் உள்ளுக்குள்ளெல்லாம் உக்கி போயிட்டுது.
ஆ ஆ ஆ
அந்த ஐஸுக்கான இருக்கிறாங்கல்ல, அதான் விஷயம்.
ஆ ம் ம்
பார்க்க தெரியும் எல்லாம் குளிர்ச்சி அதெல்லாமே அங்கே இருக்கிறாக்களை பார்க்க என்ன இல்லை, அங்கே இருக்கிறாக்களை பார்க்க.
ஆ
ஆனால் உள்ளுக்கே போயிடும் எல்லாம். அதான் இங்கே இருந்தோம்னா கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கலாம்ன்றது எந்த கணிப்பு.
அதானே. ஆரோக்கியமா. ம் அது அவர்கிட்ட தனிப்பட்ட விருப்பங்களா?
மற்ற என்ன நினைக்கிறோம் அது தெரியாது. என் தனிப்பட்ட அர்த்தத்தை நான் சொல்கிறேன்.
ம் ம்
ஒரு ஆளையும் தாக்கி ஒன்றும் சொல்லல. எனக்கு இங்கே இருக்க விருப்பம். ஆனாலுடைய நான் இங்கே வந்துட்டு கேட்க எனக்கு பொழுதும் போகணுன்றதுக்காண்டி கெஸ்ட் ஹவுஸை நடத்தி கொண்டு இருக்கிறேன்.
ம் இதை செய்கிறீங்களா என்ன? ஓகே. ஆக மொத்தம் இப்போ நீங்கள் வார நீங்களும் தங்கிக்கொள்ளலாம், இல்லாட்டி வெளிநாட்டுலேருந்து யாராவது பார்க்குறீங்க, இல்லாட்டி இலங்கையிலேருந்து யாராவது பார்க்குறீங்க, இல்லை நீங்கள் சேல்ஸுக்கு வேண்டி உங்களுக்கு இப்படி ஒரு ஐடியா செய்ய விருப்பம்னு சொன்னாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
இது பண்ணாலும் சரி சரி போடலாம்.
என்ன ஃபோன் நம்பர்லாம் ஸ்க்ரீனில் தெரியும். மற்றது நன்றி அண்ணா, உங்களுக்கு உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களை ஃபுல்லாக சுற்றி காட்டி என்னதுக்கு நன்றி அண்ணா.
ஓகே, நீ சந்தோஷம். ஓகே, சந்தோஷம்.
மற்றது பார்க்குற நீங்களுக்கு உண்மையாக நான் ஜெனியூன் அண்ட் ஒப்பீனியன் க்ளீனுக்கு உண்மையாக நான் 100க்கு 100 வீதம் கொடுக்க கூடாது,
இதில் கீழே வேறு ஒரு மண் கொடி இருக்கா அதில்.
அதான் 100க்கு 99 வீதம் கொடுக்கலாம், அவ்வளவு க்ளீனாக இருக்குது. அது மெயினான ஒரு விஷயம். மற்றது வந்து கிட்ட Negombo பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்குது. ஜெனியூனாக ஒரு 500 மீட்டர் மேலே நினைக்கிறேன். நடந்து வந்து நான் பிறகு நடந்து தான் வந்தேன் நான்.
இவர் நடந்தான் வந்தவர்.
அப்படி கிட்டவே இருக்குது. நீங்கள் தேவைன்னு சொன்னால் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கொள்ளலாம். என்ன ஓகே அண்ணா, மற்ற நன்றி அண்ணா.
அதான்.
ஓகே சரி, ஓகே.
நன்றி, சந்தோஷம்.
அவன் தான் இதோட வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம கேஸ் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see tata, bye bye.